ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கண்மூடி ஜெபம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகளோடு கூட பேசுவீராக. நன்றி ஆண்டவரே. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே, தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேற ஆசையே இல்லை. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எடுத்து வாசிப்போம். சங்கீத புஸ்தகம் 115வது சங்கீத புஸ்தகம், அதில் 12வது வசனத்தை கூட வாசிப்போம். 115:12. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல போடப்பட்டிருக்கிறது கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். யார் உங்களை நினைக்கிறாங்களோ இல்லையோ, ஒருவேளை என்னை யாருமே நினச்சி பார்க்கல பாஸ்டர், என்னை யாருமே விசாரிக்கிறத பாஸ்டர், என் மேலே யாருமே அக்கறை செலுத்தணும் என்று காலை நேரத்தில் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? ஆமே. ஒருவேளை சிந்தனையோடு கூட அப்படிப்பட்ட சிந்தனையோடு இருக்கிறீங்களா? இந்த நேரத்தில் நம்மை படைத்த ஆண்டவர், நம்மளை உருவாக்கின ஆண்டவர், சாரோனின் ரோஜா, பள்ளத்தாக்கு லீலி, ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிறவர், இரவும் பகலை உங்களை கண் உறங்காமல் பாதுகாத்து தேவன் இந்த நாளை உங்களை பார்த்து, நான் உன்னை நினைத்திருக்கிறேன், நான் உன்னை நினைத்திருக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிற ஆண்டவர். ஆமென். சோதரன், அன்றைக்கு நோவா கூட அவன் ஆமே சோதரன் கப்பலில் பிரம்மாண்டமாய் கப்பலில் அவன் போகும் பொழுது கர்த்தர் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்தார். என்ன கேட்டீங்களா? அவனை நினைவு கூர்ந்தான். அவனை எப்படியாவது அந்த கப்பலை வெளியே கொண்டு வரணும். தண்ணி மழை பயங்கரமாக பெய்யுது. ஆமே, அப்படியே அடைக்கப்பட்டு 100 அதிகமான எத்தனையோ நாட்கள் உள்ளே அப்படியே அந்த பேழைக்குள்ளே மிதக்கிறான் நோவா. என்ன செய்யணும்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும் பொழுது அவன் வசனம் போட்டு நோவாவை கர்த்தர் நினைவு கூர்ந்தார். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை நினைத்திருக்கிறேன், நான் உன்னை நினைவு கூறுகிற தெய்வம். ஆமே சோதரன், அந்த நோவா ஏன் அப்படி ஆசீர்வதித்தார்னா, வசனம் சொல்லுவது, நோவா வெளியே வந்தவுடனே, அந்த பேழையை விட்டு வெளியே வந்தவுடனே தேவனுடைய சமூகத்தில் அவன் பலிபீடத்தை கட்டி தேவனை தொழுது கொண்டு கர்த்தருக்கு சுகந்த வாசனை எடுத்து ஆண்டவர் என்ன பண்ணார்? அது முகர்ந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உடனே ஆண்டவர் அவனை பார்த்து என்ன பண்ணார்? நான் உன்னை ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்து உடன்படிக்கை பண்ணினார். ஆமே, இந்த மாதிரி என்ன பண்ண மாட்டேன், மழையினால் இந்த தேசத்தை நான் அழிக்க மாட்டேன் என்று சொல்லி. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன் பிள்ளைகளை நினைவு கூறுகிற ஆண்டவர், நான் உன் குடும்பத்தை நினைவு கூறுகிற ஆண்டவர், நான் நிச்சயமாக நான் உன்னை என்ன பண்ணுவேன், ஆசீர்வதிக்க போகிறேன் என்று சொல்கிற கர்த்தர். எப்பொழுது ஆண்டவருடைய சமூகத்திலே உங்கள் குடும்பமாய் அமர்ந்திருந்து தேவனுக்கு நீங்கள் ஆமே ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி தேவனுக்காக நீங்கள் பாடலை ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இருக்கிற இடத்தில் வந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் ஆண்டவர். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, குடும்பமாக தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருந்த தேவனுக்கு ஸ்தோத்திர பலி செலுத்துங்க. கர்த்தர் உங்கள் நினைவு கூர்ந்து, ஆமே உங்கள் பலிகளை நினைவு கூர்ந்து இந்த காலை நேரத்தில் ஸ்தோத்திர பலிகளை தேவனுக்கு நீங்கள் செலுத்துங்க. கர்த்தரை நீங்கள் மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் நோவாவை ஆமே வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து அவன் நினைவு கூர்ந்த ஆண்டவர் இந்த காலை வேளையிலே கூட ஆமே உங்கள் நினைவு கூர்ந்து கர்த்தர் உங்களை என்ன பண்ணுவாராம், ஆசீர்வதிப்பேன் என்று அழகாக சொல்லுகிறார். அதுபோல பார்த்தீங்கன்னா அதிலே 12 ஆமே சங்கீத புஸ்தகம் 115 13 போட்டு பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒருவேளை சின்ன பிள்ளைங்களா கேட்டுக்கிறீங்களா, வாலிப பிள்ளைங்களா கேட்டுக்கிறீங்களா, இல்லை முதியோர்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறா, நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த செய்தியின் வழியாக கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். சங்கீதம் 115 வசனத்தின்படி ஆமே ஸ்தோத்திரம் ஆமே வசனம் சொல்றது மதிமுள்ள நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உங்கள் சரீரத்தில் உங்கள் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். உங்கள் ஆமே சுகத்திரம் ஆமே பாருங்க, போராட்டத்தின் மத்தியில் இருக்கிற வந்து எந்த விதமான போராட்டம் இருந்தாலும் ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே என் ஆண்டவராக இயேசு அற்புதங்களை செய்வார். பிள்ளைகளே, ஒருபோதும் நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் தேவனுக்கு ஸ்தோத்திர பலி இட்டு கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. உங்கள் குடும்பங்களை ஒவ்வொருவராய் கர்த்தர் ஆசீர்வதித்து ஆமை உங்களை பெருக பண்ண போகிறார். உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆமாம், என்னைய கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆமாம், புழுதியிலிருந்து ஆண்டவர் ஆமை எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற ஆண்டவர். ஆமை சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். அருமையான பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பலத்த ஜாதியாக உங்கள் திரளான பேருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாக உங்களை மாற்றப் போகிறார். இன்றைக்கு எந்த சோர்ந்து போயிருக்கிறீங்களா? இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை நான் உன்னை நினைத்திருக்கிறேன், நிச்சயமாய் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆரோன் குடும்பத்தை ஆசீர்வதித்தவர் உங்கள் குடும்பத்தையும் என் ஆண்டவராக இயேசு நமக்காக இந்த பூமியில வந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் உயிரோடு எழுந்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிற ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே நான் ஊழியக்காரனாய் உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. கண்மூடி ஜெபம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த காலை வேளைகளே கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவருடைய பிள்ளைகளை அப்பா நினைத்திருக்கிறீங்க, இப்போது ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீங்கப்பா. ஆண்டவரை கண்கள் மூடி ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேலே தேவனுடைய பிரசன்னம் இந்த குடும்பத்தில் இறங்குவதாக, உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை இறங்கும்படியாக ஜெபித்து வாழ்த்தி பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். நன்மையும் கிருபையும் இவர்களை தொடர்வதாக இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.